வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஃபேட்டி லிவருக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். fatty liver இன்றைய காலகட்டத்தில் நிறைய நண்பர்களுக்கு வருது. இந்த fatty liver வரதுக்கு முக்கிய காரணமே நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நம்மளோட டயட் பிளானே ரொம்ப மாறிடுச்சு. இப்போ காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு எல்லாமே நேரம் தவறி சாப்பிட்றதுனால தான் இது முக்கியமாக வருது. அதுக்கடுத்து சில வாழ்வியல் மாற்றங்கள், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நிறைய நைட் டியூட்டி பார்க்குறது, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, இன்னொன்று இரவு 12 மணிக்கு மேலே நிறைய பேர் வந்து இப்போ உணவு எடுத்துக்கிறது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங் அண்ட் alcohol, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த fatty liver வர்றதுக்கு முக்கிய காரணங்களாக இருக்குது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேட்டி லிவரை நம்ம எப்படியெல்லாம் ரெக்கவரி பண்ணி கொண்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே உடற்பயிற்சி பண்ணுங்கள். ஒரு மினிமம் ஒரு 45 நிமிஷமாவது மிதமான நடைப்பயிற்சியிலேருந்து மூச்சு பயிற்சி, சூரிய நமஸ்காரம் போன்ற எளிய உடற்பயிற்சிகள், தென் சில யோகா முறைகள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வஜ்ராசனம் போன்ற ஆசனங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உடலில் உள்ள மெட்டபாலிசத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். தென் கொலஸ்ட்ரால் டெபாசிட் ஆகாமல் தடுக்க முடியும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா உணவு வகையில் நம்மளோட பாரம்பரிய உணவுகளான கம்பு, திணை, கேழ்வரகு, ராகி இந்த மாதிரி உணவுகளை நிறைய சேர்த்துக்கோங்க. கல்லீரலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய, கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான அரிசி வகைகள்னு சொல்லக்கூடிய கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரியான உணவுகளை வந்து அரிசி வகைகளை உணவில் நீங்கள் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீர் காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கோங்க. முக்கியமாக மரச்செக்கு எண்ணெயாக பயன்படுத்துகிறதா ரொம்ப நல்லது. அதுவும் கல்லீரல் கொழுப்பு படிந்தவர்கள் ஒரு மாதத்துக்கு மினிமம் 1 லிட்டர் அந்த அளவே பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து அசைவம் சாப்பிட்றவங்க தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ற நாட்கள் தான் ரொம்ப முக்கியம். வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பிட்றங்கிறவங்க சொல்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் இதே வாரத்துக்கு நான் 5 நாளுக்கு மேலே சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்க உங்கள் உடம்பு கண்டிப்பாக உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எளிதில் வந்து கொலஸ்ட்ரால் வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்டு உணவுகள் வந்து இப்போ நிறைய மாறிடுச்சு. இந்த கல்ச்சர் மாறினால இந்த பேக்டு ப்ராசஸ்டு பண்ண உணவுகளை தான் நம்ம நிறைய இப்போ கன்சியூம் பண்ணுறோம். நேரம் அதாவது இப்போ ஆஃபீஸ் போகிறேன், நான் வந்து என்னோடய ப்ராஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்களை சொல்லி அந்த நேரத்தில் இந்த மாதிரி பேக்கடு ஃபுட்டை வாங்கி வச்சு நிறைய சாப்பிட்றோம். ஸோ அதை நம்ம குறைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான உணவு முறைகளை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி முறையாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த fatty liver இஷ்யூலேருந்து மீண்டு வர முடியும். சித்த மருத்துவத்தில் இந்த fatty liver குறையிறதுக்கான ஒரு சிம்பிள் ஹோம் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் சேர்ந்த ஒரு மூலிகை பொடி தான் நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் வந்து ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. கரிமஞ்சள் ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. பால் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஒரு 25 கிராம் வாங்கிக்கோங்க. அதற்கடுத்து கடுகு வந்து ஒரு 25 கிராம் வாங்கிக்கோங்க. இந்த நாளையுமே பால் பெருங்காயத்தை தவிர இந்த மூன்றையுமே நல்லா இளம் வறுப்பாக வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பால் பெருங்காயத்தையும் நல்லா நீரில் கழுவிட்டு அதையும் நல்லா இந்த காம்பினேஷனோட சேர்த்து பொடி பண்ணி வச்சுட்டு இதை தினமுமே என்ன பண்ணணும்னா, உங்களோட காலை, மதியம், இரவு ஏதாவது ஒரு உணவு வேளையில் உங்கள் உணவோட, இப்போ உதாரணத்துக்கு இட்லி பொடி தொட்டு எப்படி சாப்பிட்றீங்களோ அது மாதிரி இந்த வெந்தய பொடியை நீங்கள் தாராளமாக உணவில் தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெந்தய பொடியை சாப்பிட முடியாதவங்க ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன், ஒரு மினிமம் வந்து ஒரு 3 to 5 gram அளவு வெந்தய பொடியை, இந்த காம்பினேஷன் உள்ள வெந்தய பொடியை சேர்த்து நீங்கள் டீயாகவும் சாப்பிட்டு வரலாம். உங்களோட ஃபேட்டி லிவரோட தன்மையை நல்லா குறைக்கிறதுல, கல்லீரல் வீக்கத்தை குறைக்கிறதுல இந்த வெந்தய பொடி சேர்ந்த காம்பினேஷன் பயன்படுது. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்கள்.